அல்லேலூயா. வாசிங்க 2 கொரிந்தியருடைய புஸ்தகம் 6வது அதிகாரம் 14 18 வரைக்கும் வாசிங்க.
அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாது இருப்பீர்களாக.
நல்லா கேளுங்க. இங்க அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளோடு பிணைக்கப்படாதீர்கள்.
நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது?
ஆமென்,
ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது?
ஆமென்,
மெசியாவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது?
ஆமென்.
அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது?
பங்கது.
தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது?
ஒரு நிமிஷம் அங்கே நில்லுங்க. இப்ப மனுஷருடைய உபதேசங்களை கற்பனையாய் போதித்து வீணாய் ஆராதனை செய்கிற ஆராதனை ஸ்தலத்திற்கும் உனக்கும் என்ன சம்பந்தம்? தேவன் கேட்கிறார், பதில் சொல்லு. தேவனுடைய நாமம் இல்லை என்றால் அது ஆராதனை ஸ்தலம் அல்ல. மனுஷரால் உருவாக்கப்பட்ட நாமத்தை வைத்து நீ ஆராதித்தால் தேவன் எங்கே நிற்பார்? அல்லேலூயா. கிருபையாய் பரலோகத்தின் தேவன் சுமார் 30-38 வருடங்களாக ஊழியம் செய்து கொண்டிருந்த என்னை பரலோகத்தின் தேவன் இன்று 10 வருடங்களாக அவருடைய நாமத்தை ஆராதிக்கிற அவருடைய பிள்ளையாக என்னை மாற்றியிருக்கிறார். அதற்காய் நான் தேவனை துதிக்கிறேன். அல்லேலூயா. இந்த உலகம் என்னை என்ன சொல்லும் என்று சொல்லி நான் யோசிக்கவில்லை. இந்த உலகம் என்னை எள்ளி நகையாடலாம், என்னிடத்தில் இருக்கிற விசுவாசிகள் என்னை விட்டு போகலாம், இதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படாமல் நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்க வேண்டுமே தவிர ஆசாரியனாக, ஊழியக்காரனாக, பாஸ்டராக இருந்து பேர் புகழ் சம்பாதிக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் எனக்கு இல்லாதபடியினால் சத்தியத்தை மேய்ந்து கொண்டேன். பரலோகத்தின் தேவன் என்னை சத்தியவானாய் நடத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. சத்தியவான் எவனும் தேவன் சொல்றார், என் சத்தம் கேட்பான். அல்லேலூயா. அப்ப பரிசுத்தத்திற்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? அசுத்தத்திற்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? விக்கிரகாராதனைக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? மனுஷருடைய உபதேசங்களுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்? யோசிக்கணும் நாம. வாசிங்கம்மா.
தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது?
தேவனுடைய ஆலயத்திற்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது?
நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாய் இருப்பார்கள் என்று.
நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள். அவர் என் ஜனத்தை தான் என்னை ஆராதிக்கணும்னு சொன்னாரே தவிர கண்டவனை எல்லாம் ஆராதிக்க சொல்லல. அல்லேலூயா. இப்போ நம்ம போட்டிருக்கிற அஸ்திபாரம் தேவனுடைய ஆலயத்திற்கென்று, ஒருவேளை நீங்களே தேவனுடைய ஆலயம் என்று அறிந்தவர்களாக இருந்தால் கூட இந்த தேவனுடைய ஆலயமாகிய இருதயம் இருக்கிற அஸ்திவாரம் எப்படிப்பட்டது என்பதை அறியணும். நிலைச்சு நிற்குமா? உபத்திரவங்களுடைய ஊடாய் கடந்து வருகிற போது அது நிலைத்து நிற்குமா? வாசிங்க 1 கொரிந்தியருடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 11 15 வரைக்கும் நாம் வாசிக்கிற போது,
போடப்பட்டிருக்கிற அஸ்திவாரமாகிய மெசியா யாஷுவாவை அல்லாமல் வேறே அஸ்திவாரத்தை போட ஒருவனாலும் கூடாது.
ஆமென், வேற அஸ்திபாரம் போட ஒருவனால முடியாது.
ஒருவன் அந்த அஸ்திவாரத்தில் மேல் பொன், வெள்ளி, விலையேறப்பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும். நாளானது அதை விளங்க பண்ணும்.
ரைட்டு.
ஏனெனில் அது அக்னியினாலே வெளிப்படுத்தப்படும்.
முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. இப்ப சொல்லப்பட்ட அஸ்திபாரத்தின் மேல கட்டக்கூடிய வீடு எப்படி கட்டுற? வைக்கோல் கொண்டு, புல்லு கொண்டு, மரம் கொண்டு கட்டுற. ஒரு கூட்டம் மட்டும் கல்லு கொண்டு கட்டும். இப்ப பரலோகத்தின் தேவன் என்ன செய்ய போறார் அப்படின்னா, அஸ்திபாரத்தின் மேல இருக்கிற வீடை அக்கினி கொண்டு சோதிக்க போறார். நீ வைக்கோல் கொண்டு தாராளமா வீடு கட்டலாம், புல்லு கொண்டு கட்டலாம், அல்லேலூயா, வைக்கோல் கொண்டு கட்டலாம், எது கொண்டு கட்டு. ஆனா தேவன் உன்னை பரிசோதிக்கிற போது அக்கினி கொண்டு பரிசோதிப்பார். அப்படி பரிசோதிக்கிற போது எது வெந்து கரியாகி போகுமோ அது நிலைச்சு நிற்காது. வாசிங்கம்மா.
அவனுடைய வேலைப்பாடு எத்தன்மை உள்ளதென்று அக்னியானது பரிசோதிக்கும்.
பரிசோதிக்கும்.
அதன் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான்.
ஆமென்.
ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டம் அடைவான், அவனோ ரட்சிக்கப்படுவான்.
ஆமென். ஆமென். ஆமென்.
அதுவும் அக்னியில் ஆகப்பட்டு தப்புனது போல் இருக்கும்.
ஆமென்.
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும்
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றோ,
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும்
தேவனுடைய ஆலயம் உங்களில் வாசமாய் இருக்கிறது என்றோ அறியாது இருக்கிறீர்களா?
அறியாதிருக்கிறீர்களா?
ஐயா போதும். இப்போ உடனே சொல்றாங்க, அப்பா நாங்க அறிஞ்சிட்டோம். என்ன? நாங்க தான் தேவனுடைய ஆலயம். இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பைபிளை நம்புற அத்தனை பேரும் சொல்லக்கூடிய வார்த்தை, நாங்க தான் தேவனுடைய ஆலயம். ஆனால் உன்னை பரிசோதிச்சு பாரு, நீ கட்டி இருக்கிற கட்டிடம் அஸ்திபாரம் அவர், நீ கட்டி வைத்திருக்கிற கட்டிடம் எத்தன்மை உள்ளது? அது ஒரு நாள் அக்கினியினால் சோதிக்கப்படும். அவருடைய நாமமாகி, ஏன்னா கல்லுன்னா என்னன்னு உனக்கு தெரியல, கண்மலையாகிய கல்லிலிருந்து பேர்த்தெடுக்கப்பட்ட ஒரு கல்லுதான் அஸ்திபாரத்தின் மேல் கட்ட வேண்டிய கல். ஆனால் மூளைக்கல் கண்மலையாகிய மேசியா. இந்த மேசியாவிடத்திலிருந்து, இதை குறித்து நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன், பேர்த்தெடுக்கப்பட்ட கல் கொண்டு வீடு கட்டணுமே தவிர வைக்கோல் கொண்டோ மரம் கொண்டோ புல்லு கொண்டோ வீடு கட்டக்கூடாது. பெருமழை சொரியும் பெருவெள்ளம் வந்தது, காற்றடித்தது, அந்த வீட்டின் மேல் மோதினது, அது இடம் தெரியாமல் அழிந்து போனது. இது வேதம்.
கல், கற்பாறையின் மேல் கல் கொண்டு கட்டக்கூடிய வீடு. பெருமழை சொரியலாம், பெருவெள்ளம் வரலாம், காற்றடிக்கலாம், அந்த வீட்டின் மேல் மோதலாம். ஆனால் அந்த வீடு ஒன்றும் செய்யாது. ஏனென்றால் அது கல்லுகளினால் கட்டப்பட்ட வீடு. அல்லேலூயா. நீங்களும் நானும் கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, நீ எதனால் வீடு கட்டியிருக்கிறாய்? உன்னுடைய வீட்டை அறிய முடியவில்லை. சோதித்து பார். அக்கினி கொண்டு சோதித்து பார்த்தால் மட்டுமே உன்னுடைய வீடு எப்படிப்பட்டது என்று தெரியும். ஒருவேளை நீ புல்லு கொண்டு கட்டியிருக்கலாம், வைக்கோல் கொண்டு கட்டியிருக்கலாம், மரம் கொண்டு கட்டியிருக்கலாம், அழிந்து போகும். கல்லுகளினால் கட்டக்கூடிய வீடு உனக்கு தேவை என்று வேதம் சொல்லுகிறது. கல் யார்? கன்மலை ஆகிய மேசியா. மேசியாவை விட்டுவிட்டு கிறிஸ்து என்கிறாய், இயேசு என்கிறாய், jesus என்கிறாய். அவர் உனக்கு எப்படி கல்லாக மாறுவார்? வேத புஸ்தகத்தில் நீங்கள் பழைய ஏற்பாட்டுக்கு கடந்து போய் தானியேலின் புத்தகங்களை எடுத்து வாசித்தால் அங்கே கிறிஸ்து என்ற ஒரு வார்த்தை இல்லை. மேசியா சங்கரிக்கப்படுவார். மேசியா என்ற வார்த்தை அங்கு 3 இடங்களிலே நீங்கள் காணலாம். இந்த மேசியாவை விட்டுவிட்டு ஏன் கிறிஸ்துவை பிடிக்கிறீர்கள்? யாசுவாவை விட்டுவிட்டு ஏன் இயேசுவை பிடிக்கிறீர்கள்? அது உங்களுக்கு இன்பமாக இருக்கிறது அல்லவா? தேவனுடைய நாமம் இன்பத்துக்குரிய நாமம் அல்ல, அது சிந்தித்து செயல்படுவதற்கான ஒரு நாமம். அந்த நாமத்தில் மட்டும்தான் ரட்சிப்பு உண்டு. அந்த நாமத்தில் மட்டும்தான் பாவ மன்னிப்பு உண்டு. அந்த நாமத்தில் மட்டும்தான் மறுரூபம் உண்டு. வேதம் சொல்லுகிறது, நீ எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பாக இந்த பூமியில் இருக்கிற நாட்களில் பாளையத்திற்கு உள்ளும் புறம்புமாக 3 முறை நீ மறுரூபமாக்கப்பட வேண்டும் என்கின்ற செய்தி உனக்கு புரியவில்லை. இன்றைக்கு அதை கற்றுக் கொடுப்பதற்கு ஒருவனும் இல்லை. வேத புஸ்தகம் சொல்லுகிறது, 3 சந்தர்ப்பங்களில் 3 காரியத்தினுடைய ஊடாய் நீ மறுரூபமாக்கப்பட வேண்டும். அந்த மறுரூபம் உன்னை பாளையத்திற்கு வெளியே கொண்டு செல்லும். பாளையத்திற்கு வெளியே கொண்டு சென்றால் மட்டும்தான் நீ எடுத்துக்கொள்ளப்படுதலிலே பிரவேசிப்பாய். மறுரூபம்னாலே என்னன்னு தெரியாது. இன்னைக்கு நமக்கெல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க. பைபிள் சொல்லுது மாம்சத்தோடு ரத்தத்தோடு நம்ம போவோம், அப்படிதானே? மாம்சம் ரத்தம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாதுல்ல, அப்படிதான் நமக்கெல்லாம் கற்றுக் கொடுக்குறானுங்க. இவனுக்கு பைபிள் தெரியாது. மாம்சம் ரத்தம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்கலைன்னா ஏனோக்கு எப்படி போனா? மாம்சம் ரத்தம் இல்லாமல் போனானா? ஏனோக்கு எப்படி போனார்? மாம்சம் ரத்தம் இல்லாமல் போனாரா? இல்லையே. அவர்கள் ஆற்றண்டையில் ஆற்றை கடக்கிற போது ஆற்றண்டையில் ஒருவன் எடுத்துக்கொள்ளப்பட்டான். கடற்கரை கிராம கடற்கரையிலே தேவனோடு சஞ்சரிக்கிற போது எடுத்துக்கொள்ளப்பட்டான் என்று வேதம் சொல்லுது. அப்ப மாம்சத்தோடு ரத்தத்தோடு இருந்த போது தான் போனான். எந்த மாம்சமும் எந்த ரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்காது, தெரியாது. அல்லேலூயா. நான் கழிந்த நாட்களிலே வேதத்தில் கிரியை செய்யக்கூடிய இரத்தங்களை பற்றி பார்த்தேன். எனக்கே ஆச்சரியமாயிடுச்சு. எந்த ரத்தமெல்லாம் இருக்குது? ஒரு ரத்தம் அல்ல, ரத்தம் வேற வேற ரத்தம் எல்லாம் வேலை செய்யுதுங்க. ஆனா நமக்கு புரியல இல்ல.
ஆனா யாஷ்வா மேசியாவுடைய இரத்தம் உன்னை மறுரூபப்படுத்துகிற வல்லமையினுடைய ஊடாய் கடந்து போனால் மட்டுமே நீ எடுத்துக்கொள்ளப்படுதலில் பிரவேசிப்பாய். அதற்காக பரலோகத்தின் தேவன் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், வேத புஸ்தகத்தை திறந்து தாவீது சொல்றதை கேளுங்க. சங்கீதம் 11:4.
யா தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார்.
ஆமென்,
யாவுடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது.
ஆமென்,
அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது. அவருடைய இமைகள் அவர்களை சோதித்தறிகிறது.
ஆமென். இப்ப தேவன் எங்க இருக்கிறார் அப்படின்னா அவருடைய பரிசுத்த ஆலயத்தில். அது எங்க இருக்குதுங்க? பாவிகள் நிறைந்த கூட்டம் பரிசுத்தமாய் மாறுமா? பாவிகளுடைய கிரியைகள் பரிசுத்தமாய் இருக்கா? தேவன் உங்ககிட்டையும் என்னட்டையும் சொல்ற காரியம் என்ன தெரியுமா? பரிசுத்த ஆலயத்தில் நான் பிரவேசிப்பேன். அல்லேலூயா.